வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகர் ஓ ஏ கே தேவர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். எம்ஜிஆருக்கு பெரும் புகழை பெற்றுத்தந்த திரைப்படம் மதுரை வீரன். அதே போல் சிவாஜிக்கு பெரும் புகழை தந்த படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆனால் இந்த இரு படங்களிலும் நடித்ததன் மூலம் மற்றும் ஒரு நடிகரும் பிரபலமடைந்தார். அவர்தான் ஓ ஏ கே தேவர். மதுரை வீரனில் திருமலை நாயக்க மன்னனாகவும் வீரபாண்டிய கட்டபொம்மனில் ஊமைத்துரையாகவும் நடித்ததன் மூலம் தேவர் ரசிகர்களிடையே பெரும் பெயர் பெற்றார். தேவரின் சிறப்பம்சம் கம்பீரமான குரலும் தெளிவான தமிழ் வசன உச்சரிப்பும் தான். நாடகங்களில் நடித்து கொண்டிருந்த தேவருக்கு மாமன் மகள், மகேஸ்வரி போன்ற படங்களில் நடிக்கும் வாய்ப்பு ஆரம்பத்தில் கிட்டியது. அதன் தொடர்ச்சியாக எம்ஜிஆருடன் மதுரை வீரனிலும் மகாதேவியிலும் நடித்தார். சிவாஜி நடித்த உத்தமபுத்திரன் திரைப்படத்தில் வில்லன் நம்பியாரின் உதவியாளராக நடித்த தேவர் சிவாஜியின் மற்றுமொரு படமான குறவஞ்சியில் வில்லனாக நடித்தார். கலைஞர் கருணாநிதியின் வசனத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் வெற்றி பெறாத போதும் தேவரின் வில்லன் நடிப்பை நன்கு வெளிப்படுத்தியது. தொடர்ந்து எம்ஜிஆரின் விக்ரமாதித்தன் திரைப்படத்திலும் வில்லன்களுள் ஒருவராக நடித்தார். அறுபதுகளின் ஆரம்பத்தில் வெளிவந்த சிவாஜியின் கர்ணன், குங்குமம், அன்னை இல்லம், புதிய பறவை போன்ற திரைப்படங்களில் நடிக்கும் வாய்ப்பு தேவருக்கு கிட்டியது. நாகேஷ் கதாநாயகனாக நடித்த சாது மிராண்டாள் திரைப்படத்தில் தேவர் பயங்கர வில்லன். அப்பாவியான தனது பழைய நண்பனை ஏமாற்றி ஒரு வங்கியையே கொள்ளையடிப்பவராக வரும் தேவர் ஒரு டாக்ஸிக்குள் இறந்து விடுவார். அந்த டாக்ஸியை நாகேஷ் ஓட்டுவார். இந்த திரைப்படத்தின் பாதிக்கு பிறகு தேவர் பிணமாக நடித்திருப்பார். ஏவிஎம்மின் ராமு திரைப்படத்திலும் தேவர்தான் வில்லன். ஓர் ஊரையே கொளுத்தி கொள்ளையடிப்பவராக இதில் நடித்திருந்தார். அதே போல ஜெய்சங்கரின் அன்பு வழி திரைப்படத்திலும் யார் நீ எங்க வீட்டு பெண், ரவிச்சந்திரனின் நீயும் நானும், மூன்றெழுத்து போன்ற திரைப்படங்களிலும் தேவரின் வில்லன் நடிப்பு மிளிர்ந்தது. குரல் வளம், உடல் வளம் இரண்டுமே ஒருங்கே அமைந்ததால் புராண படங்களிலும் நடித்து புகழ் பெற்றார் தேவர். திருவிளையாடலில் தட்சனாகவும் வீர அபிமன்யுவில் கதோட்கஜனாகவும் ஆதி பராசக்தியில் ராட்சசனாகவும் நடிக்கும் சந்தர்ப்பம் தேவருக்கு கிடைத்தது. பிரபல இயக்குனர் ராமண்ணா நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை ஜேம்ஸ் பாண்ட் பாணியில் நடிக்க வைத்து உருவாக்கிய திரைப்படம் தங்கச் சுரங்கம். இதில் போலி தங்கத்தை தயாரித்து விநியோகிக்கும் கொடியவனாக ஓ ஏ கே தேவர் அவர்கள் நடித்தார். வித்தியாசமான மேக்கப்பில் கோட் ஷூட் அணிந்து மிஸ்டர் ஃபைவ் என்ற பெயரில் தேவர் அசத்தலாக நடித்திருந்தார். பண பேராசை பிடித்தவனாக வரும் தேவர் நீண்ட காலமாக பிரிந்த மனைவியை சந்திக்க வரும் காட்சி. அக்காட்சியில் தங்கள் மகனையும் பார்த்துவிட்டு போகும்படி மனைவி எஸ். வரலட்சுமி கூறுவார். அப்போது தேவர் பதிலளிப்பார், காமாட்சி, நான் ஒரு பணப்பேய். கோடி கோடியாக பொருளை குவிக்க அதன் மேலே நின்று நடமாடும் பூதமாக மாறிவிட்டேன். உலகத்திலேயே செல்வத்திலே என்னை விட எவருமே உயரக்கூடாது. அதுவே என் லட்சியம். போலி தங்கத்தை பெருக்கி உலகமெல்லாம் பரப்பி மலை போல செல்வத்தை குவிப்பதுதான் எனது குறிக்கோள் என்று கூறும் தேவர் தன் வில்லத்தனத்தை இந்த வசனங்கள் மூலமும் குரல் மூலமும் நன்கு வெளிப்படுத்தி இருந்தார். அதே போல சிஐடி சங்கர் திரைப்படத்தில் அரசாங்கத்தையே கவிழ்க்க திட்டமிடும் பயங்கரவாதிகளின் தலைவனாக அவர் நடித்திருந்தார். தயாரிப்பாளர் கே ஆர் பாலன் தயாரித்த படங்கள் பந்தயம், சக்கரம், வைராக்கியம். இம்மூன்று திரைப்படங்களிலும் தேவருக்கு வில்லன் வேடம். மூன்று திரைப்படங்களிலும் வெளுத்து கட்டியிருந்தார் அவர். அதிலும் பந்தயம், வைராக்கியம் இரு திரைப்படங்களிலும் தேவரும் எம் ஆர் ஆர் வாசுவும் இணைந்து நல்ல வில்லன் நடிப்பை வழங்கினார்கள். இதே கூட்டணி கர்ணன் டைரக்ட் செய்த காலம் வெல்லும் திரைப்படத்திலும் தொடர்ந்தது. பிரபல நாவலாசிரியரான ஜெயகாந்தன் எழுதிய காவல் தெய்வம் திரைப்படத்தில் சிவாஜி கௌரவ நடிகராக நடித்தார். அதில் சிவாஜி சிறைக்கு செல்ல காரணமாக வரும் வில்லனாக தேவர் சிறிய வேடத்தில் நடித்திருந்தாலும் ரசிகர்களின் பாராட்டுக்களை பெற்றார். நாகேஷின் இருநூறாவது படமான உலகம் இவ்வளவுதான் திரைப்படத்திலும் தேவரே வில்லன். நான் யார் தெரியுமா திரைப்படத்தில் பெண் வேடம் போட்டு வரும் சோ கைப்படாத ரோஜா பூ நானேதான் என்று பாட அவருடன் குத்தாட்டம் ஆடுபவராக தேவர் நடிப்பது நல்ல கலகலப்பு. எதிரொலி, எங்க பாப்பா, மெட்ராஸ் டு பாண்டிச்சேரி, நான்கு சுவர்கள், சபாஷ் தம்பி என பல திரைப்படங்களிலும் தேவர் தன் நடிப்பாற்றலை வெளிப்படுத்தி உள்ளார். எம்ஜிஆருடன் தேவர் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார்.
ராஜா தேசிங்கு திரைப்படத்தில் எம்ஜிஆரின் தந்தையாகவும், நான் ஆணையிட்டால் திரைப்படத்தில் அவரின் வளர்ப்பு தந்தையாகவும் நடித்த தேவர் எம்ஜிஆருடன் காதல் வாகனம், கர்ணன் என் காதலன், ராமன் தேடிய சீதை, தலைவன், பறக்கும் பாவை போன்ற திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். ஆரம்ப காலத்தில் சிவாஜி நாடக மன்றத்தில் நடித்து வந்த தேவர் பின்னர் ஓ ஏ கே தேவர் நாடக மன்றம் என்று ஆரம்பித்து பல நாடகங்களை தனது இறுதி காலம் வரை நடத்தி வந்தார். இவரது நாடக மன்றத்தினால் மேடையேற்றப்பட்ட மனோன்மணி, அன்பு கோவில், சந்தனச்சிலை, இவரே எழுதிய சீமான் பெற்ற செல்வங்கள் ஆகிய நாடகங்களில் இவரே கதாநாயகனாக நடித்து அந்த நாடகங்கள் தமிழகம் எங்கும் புகழ் பெற்றன. வேறு நடிகர்களுக்கு கிடைக்காத ஒரு வேடம் தேவருக்கு கிடைத்தது. கங்கா கௌரி என்ற புராணக்கதை திரைப்படத்தில் சனி பகவானாக நடித்து புகழ் பெற்றார். பாக்தாத் பேரழகி திரைப்படத்தில் காட்டுவாசிகளின் தலைவனாக வில்லனாக தேவர் நடித்திருந்தார். ஆனால் படம் வெளிவரும் முன்னரே திடீரென்று மாரடைப்பால் காலமானார். தேவரின் மனைவி செல்லமும் ஒரு நடிகை. அவர்களின் மகன் ஓ ஏ கே சுந்தர் சின்னத்திரை நாடகங்களிலும் நடித்து தந்தையை நினைவூட்டி கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.